மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
எம் சார், சிஎம் சார், இதை தவிர அவர்கிட்ட சொல்ல மாதிரி இருந்த ஒரு பத்து பதினோரு கூட்டம் நடத்திருக்காரு, ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் எப்பயுமே தெளிவாக இருக்க மாட்டார், அது வேற. விஜயுடைய கற்பனை தமிழகத்தில் எடுபடாது. தவெக தற்குறிகள் எந்த பிஎல்ஓ சந்திச்சு எந்த பூத்துல சந்திச்சு எனக்கு ஃபார்ம் தரலன்னு எந்த அதிகாரி சொன்னதாக நிரூபிப்பாப்போம். மூணு ரூபா வீட்டுக்கு வருவானா, வீட்டில் ஆள் இல்லாட்டினா அவன் ஃபார்ம் கொடுக்க மாட்டேன் போயிடுவேன்றான். எப்போ வருவான்னு காத்துக்கிட்டு இருக்க முடியுமா? தவெக ஒரு தற்குறி பேய, இது போய் திமுக வந்து எதுக்குது, திமுக பயப்படுன்னு சொன்னா ரொம்ப வேடிக்கையா இருக்கு. நூறுரூவா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கள்ளத்தனமாக விற்க தெரியும். இதைத்தான் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தவெக அவங்க வந்துட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து தனி பெரும்பான்மையோட விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே சார், இதை எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்குமே ஆசை இருக்கலாம், ஆசை இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது ஆட்சியை பிடிக்கதா, அதிகாரத்தை பிடிக்குதா. நம்ம மாதிரி திராவிட கழகம் இருக்கு, அவங்க ஆட்சியை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் ஆட்சிக்கு யார் வரணுன்றது நிர்ணயிப்பாங்க.
ஆதரவு கொடுப்பாங்க. ம்
அதான் பெரியார், நம்முடைய ஆசிரியர் வீரமணி. அதனால் விஜய்க்கு இது வந்து ஆசையாக சொல்ல முடியாது, பேராசையாக இருக்குது. மனிதன் வந்து ஆசை இருந்தால் தான் வாழ முடியும்.
ம்
ஒரு ஆசை இருக்கணும். மத்தியானம் ஆச்சா சாப்பிடணும், இன்னும் சாப்பிடணும், இன்னும் விரும்பணும், அது ஆசை. பேராசையாக இருந்தால் தான் பெருநஷ்டம் அடைவாங்க. அது விஜய்க்கு வந்து ரொம்ப பேராசை இருக்குது. பேராசை எப்பயுமே வெற்றி பெற்றதாக வரலாறுலையும் இல்லை, நடைமுறை வாழ்க்கையிலும் இல்லை. அதனால் விஜயை பொறுத்தளவில் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுவதை தவிர, அவர் நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் வேலையில்லாத பட்டதாரிகளுக்கு, இளைஞர்களுக்கு இன்ன திட்டம் வச்சிருக்கேன், பெண்களுக்கு இன்ன திட்டம் வச்சிருக்கேன், பெண்களுக்கு எதிர்காலத்தில் கல்வி குறித்து இன்ன திட்டம் வச்சிருக்கேன், விவசாயிகளுக்கு இன்ன திட்டம் வச்சிருக்கேன், தொழிலாளர்களுக்கு இன்ன திட்டம் வச்சிருக்கேன், மொழி கொள்கையில என் கொள்கை இதுதான், நான் கல்வியில இப்படி கொண்டு வருவேன் திட்டங்களை, விவசாய தொழிலாளர்களுக்கு நான் இப்படி செஞ்சிருக்கேன், விவசாயத்தை இப்படி நான் வளர்ச்சி கொண்டு வருவேன், இது மாதிரி எந்த பேச்சு இல்லை.
ம்
சிஎம் சார், சிஎம் சார், இதை தவிர அவர்கிட்ட சொல்ல மாதிரி இந்த ஒரு பத்து பதினோரு கூட்டம் நடத்திருக்காரு, ஒன்றும் இல்லை. அதனால் அப்போ அவர் யாரு? இப்போ நான் சொல்லிட்டேன் சுருக்கமாக வந்து mallai sathya யார், nanjilsampath, அவங்கள காயப்படுத்தலை, அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நான் பேசலை, அது பேசக்கூடாது.
ஓகே.
ஏன்னா அவங்க திராவிட இயக்கத்தில் இருந்தவங்க, வளர்ந்தவங்க, ஊர்னவங்க.
ம் ம் ம்
அது மாதிரி நீ இப்போ என்ன, ஒன்றிய அரசு நமக்கு கல்வி நிதியை கொடுக்க மறுக்கிறது.
ம்
மக்களுக்கான திட்டங்களை நம்முடைய சட்டசபையில் நிறைவேற்றி, அமைச்சர்கள் நிறைவேற்றி தீர்மானங்களை கவர்னர்கிட்ட கொடுக்குறோம். கவர்னர் கையெழுத்து போட மறுக்கிறார், தீர்மானங்களுக்கு ஒப்புதல மறுக்கிறார். ஜனாதிபதிக்கு அனுப்புகிறோம், அவரு இசைவை ஏற்றுக்கொண்டாரா இல்லையானே சொல்ல மறுக்கிறார்.
ம்
நம்முடைய செம்மொழி மொழிக்கு பணம் ஒதுக்க மாட்டேன்றாங்க, செத்த சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறாங்க.
ம்
இதுகெல்லாம் எதிர்த்து பேசுங்க. இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்கு, இந்த எஸ்ஐஆரால் எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்
ஆனா திமுக நடத்துகிற கூட்டத்துக்கு நான் வரமாட்டேன்ற. அப்புறம் தேர்தல் ஆணையத்துக்கு போய் தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதுறாரு.
ம்
எஸ்ஐஆர் கொண்டு வந்தது நாங்கள் தற்கூரி கட்சி தான் அவங்களுக்கு வருத்தப்படுறாங்க. நீ யாருக்கு எழுதுன? தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் உள்ளாட்சி தேர்தல் நடத்தும்,
ம்
தலைமை தேர்தல் ஆணையம் தானே எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கு, எங்களை கூப்பிடுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் போடுற.
ம்
அப்போ ஒரு தெளிவில்லாத நிலை, ஒரு கொள்கை தெளிவு இல்லைன்னா அவர் எப்பயுமே தெளிவாக இருக்க மாட்டார், அது வேற. அவருடைய வாழ்க்கை, அவருடைய வசதி, சொர்க்கபுரியில் இருக்கிறாரு. அதனால அவர் வந்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறது கற்பனை.
ஓகே.
தமிழ்நாட்டில் வலுவாக பெரியார் அண்ணா திராவிட கருத்தியல் நிற்குது. இங்கே சமூக நீதி மண், இந்த மண்ணு, இந்த மண்ணில் அறுபத்தி ஏழுல அண்ணா போட்ட விதை பெரிய அடையாறு ஆலமரம் மாதிரி விருட்சமாக வளர்ந்து இருக்குது. இங்கே பெரியாரை வெறும் படத்தை மட்டும் நீ காமிச்சிட்டு நான் திராவிட கருத்தியல்னா மக்கள் ஒத்துக்கிட மாட்டான். பெரியார் என்பது மிகப்பெரிய பாடம். அந்த பாடத்தை தமிழக மக்களுக்கு அன்றாடம் சொல்லித் தருவது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம், எங்களை போன்ற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திமுக, விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் போன்ற பல்வேறு பொது உடைமை தேசிய இயக்கங்கள் இங்கே அம்பேத்கர் நமக்கு வகுத்தளித்த சட்ட நெறிமுறைகளையும் திராவிட கருத்தியலையும் இதனால் மக்களுக்கு ஏற்பட்ட நன்மைகளையும் இன்னும் பெண்களுடைய சுயமரியாதை, பெண்களுடைய படிப்பு, பெண்களுடைய வேலைவாய்ப்பு, இங்க கூடிய அனைத்து நிலைமைகளை முன்னேற்றுவதற்கான வேலையை நாளொரு மேடையும் பொழுதொரு வண்ணம் மக்களுக்காக செய்கின்ற இந்த அமைப்பு தான் தமிழகத்தில் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வருமே தவிர, அரிதாரம் பூசி விட்டு ரெண்டு படத்துல ஆளை முகத்தை காமிச்ச உடனே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலாம் நினைக்கிறது பழைய நினைப்பு. பேராண்டி மஞ்சள் பூசின கிழவி மாதிரி விஜய் நினைக்கிறாரு. எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு, எம்ஜிஆர் ஒரே நாள் உன்னை மாதிரி அரசியல் களத்துக்கு வரல. எம்ஜிஆர் திராவிட இயக்கத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல மேடைகள்ல சமூக நீதி நாடகங்களை, அட்வொகேட் அமரன் போன்ற நாடகங்களை நடத்தி அண்ணாவின் தம்பியாக இருந்து நாடு முழுவதும் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பரப்பி திமுகவில் பொருளாளராக இருந்து பணியாற்றி மக்களுக்கான தலைவனாக, அவர் எளிய மக்களின் தலைவனாக இருந்து அப்புறம்தான் அவர் அரசியலுக்கு வந்தாரே தவிர நேரடியாக அரசியல் அதிகாரத்தை பிடிக்கல.
ஓகே.
அதனால விஜயுடைய கற்பனை தமிழகத்தில் எடுபடாது.
ம், நீங்க சொல்லியிருந்தீங்க எஸ்ஐஆர் குறித்து வந்து எல்லாருமே எதிர்த்து பேசிட்டு இருக்கோம்னு சொல்லியிருந்தீங்க. விஜயுமே எதிர்த்து பேசியிருந்தாரே சார், ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு, அதுல வந்து ரொம்ப டீட்டெயிலாவே பேசியிருந்தாரு.
அந்த ஒன்பது நிமிஷம் வீடியோவை நீங்க போட்டு காட்டுங்க.
ம்.
இப்ப தளபதி ஸ்டாலின் பேசியிருக்காரு, எஸ்ஆர் திருமாவளவன் பேசியிருக்காரு,
ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர் சண்முகம் பேசியிருக்காரு, நம்முடைய வீரபாண்டியன் பொதுவுடைமை தோழர் பேசியிருக்காரு, அனைவரும் பேசி, நான் பேசியிருக்கேன், வைகோ பேசுறாரு. இந்த எஸ்ஐஆர்னால பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. யார் அவங்க நீக்கப்பட்டவங்க? நம்முடைய தொப்புள் கூடிய உறவுகளான இஸ்லாமியர்கள், நம்முடைய கிறிஸ்தவர்கள், பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர்கள், எழுத்தறிவு இல்லாத பெண்கள், தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கும் கொண்டு போயிட்டா சொல்றோம். ஒன்றிய அரசு இந்த மக்களை எதிர்காலத்துல குடியுரிமை இல்லாத மக்களாக மாற்றி அனாதைகளாக, அபலைகளாக, சொந்த நாட்டு மக்களையே அகதிகளாக மாற்ற போறான். இந்த எஸ்ஐஆர் மூலமாக ஒரு குடியுரிமை திருத்த சட்டத்தை மீண்டும் கொண்டு வர போறான். இது அபாயகரமானது. முத வாக்கு ராமன் ஆண்டான் என்ன, ராவணன் ஆண்டான் என்ன, எனக்கு ஓட்டு இல்லாட்டி போயிட்டு போன்னு சொல்லி இருக்க முடியாது. ஏண்டா இந்த வாக்குச்சீட்டில் இருந்தாதான் நீ குடியுரிமை திருத்த சட்டம் உனக்கு குடியுரிமைன்ற அதிகாரம் கொடுப்போம், ரேஷன் கார்டு கொடுப்போம், பள்ளிக்கூடத்துல சேர முடியும்.
ம்.
இதெல்லாம் இல்லை என்றால் வீடு கட்ட முடியாது. சொந்த நாட்டில் அகதிகளாக மக்களை மாற்றுவதற்கான ஒரு குடியுரிமை திருத்த சட்டம் ஒன்றிய பாசிச பாஜக அரசு கொண்டு வந்த திட்டம் அப்படின்றதுதான் எங்க எல்லா பேச்சிலையும் இருக்கும். ஆனா ஒன்பது நிமிட வீடியோல நீங்க ஒரு இடத்துல கூட இந்திய தேர்தல் ஆணையத்தையோ ஒன்றிய அரசையோ பேசவே இல்லை.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, பிஎல்ஓக்களை வச்சு திமுக வந்து நமக்கு ஃபார்ம் தர மாட்டேன்றாங்க, இது சின்ன குழந்தைய ப்ரீகேஜி எல்கேஜி குழந்தைய சண்டை போடுற மாதிரி பேச்சு.
ஓகே.
ஒரு முட்டாயை கொடுப்பான், என் முட்டாயை உடைச்சிட்டு அப்படியே கொடு அப்படின்னு கேட்குற மாதிரி பிஎல்ஓக்களை தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை அதிகாரிகள் இருந்தாலும் நீ ஃபார்ம் கேட்டு எழுபத்தஞ்சாயிரம் பூத்துச்சாவடி இருக்கு தமிழ்நாட்டில்.
ம். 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 ம்.
உன் கட்சிக்காரன் தவெக தற்குறிகள் எந்த பிஎல்ஓ சந்திச்சு எந்த பூத்துல சந்திச்சு எனக்கு ஃபார்ம் தரலன்னு எந்த அதிகாரி சொன்னதாக நிரூபிப்பாப்போம்.
ம். பேட்டிகள்ல சொல்றாங்களே சார், அவங்க அந்த தாவேக்காவோட அந்த முகவர்களா அவங்கள நியமிச்சிருக்காங்க, அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க, நாங்க போய் கேட்டோம், எங்க துண்டை பார்த்தா எங்களுக்கு தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லையே. இன்னொன்று ஆன்லைனே பண்ணலாம்.
ம். ஆ.
ஒண்ணுமே இல்லை, ஆன்லைன்ல நீ பண்ணலாம்.
ம்.
நீ ஃபார்மை வந்து கொடுக்க வேண்டிய நீ ஃபார்மை எடுத்துக்கிட்டு நீ வந்து உன்னுடைய ஒவ்வொரு கட்சியும் ஐம்பது பேர் ஏஜென்ட் வந்து கொடுக்கலாம், ஃபார்ம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஃபார்ம் கொடுக்காட்டினா நீ மறியல் பண்ணு, தீயில வைத்து ஆர்ப்பாட்டம் பண்ணு, கோர்ட்டுக்கு போ, சட்ட நடவடிக்கை வா, அம்பலப்படுத்து. திமுக அரசு அப்படி செஞ்சா நீ அம்பலப்படுத்துட்டு ஜனநாயகத்தில் வழி இருக்குல்ல.
ம்.
எந்த பிஎல்ஓ பிஎல்ஓ பேரை சொல்லு, பூத்து நம்பரை சொல்லு, ஆண் பூத்தா பெண் பூத்தா, பூத்து என்ன என்ன, எந்த ஊர், எந்த கிளை, இந்த பிஎல்ஓ வந்து திமுக கொடுக்குற தரமாட்டான்னு அம்பலப்படுத்து, வீடியோ போடு.
ம்.
உனக்கு மட்டும்தான் வீடியோ போடுற அதிகாரமா ஒன்பது நிமிடத்துல? அதில் வந்து ஒன்றிய அரசையே எதிர்த்து பேச மாட்டேன்ற, பீகார் நடந்த அவலத்தை எதிர்த்து ஏன் பேச மாட்டேன்ற, ஹரியானா நடந்த அவலத்தை ஏன் பேச மாட்டேன்ற, கர்நாடகத்துல தொடர்ந்து ராகுல் காந்தி அம்பலப்படுத்துகிறார், அம்பலப்படுத்திட்டு வர்றாருல, இதை பூரா நீ பேசலாம்ல, ஏன் பேச மறுக்கிற?
ம்.
நோக்கம் என்ன? களப்பணியாற்றி திமுக இன்னைக்கு பணியாற்றிட்டு இருக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பணியாற்றுறாங்க. பிஓல யாரும் மறு கொடுக்க மறுக்கல, எல்லோரும் கொடுக்குறாங்க.
ம்.
ஏன் சொல்ல, எந்த எழுபத்தி ஐயாயிரம் பூத்து சாடி தமிழ்நாட்டில் எந்த பூத்துல பாகத்துல உனக்கு கொடுக்க மறுக்கிறான், அந்த பிஎல்ஓ சொல்லு, வெளியே கொண்டு வா, அம்பலப்படுத்து. உனக்கு தான் பத்திரிகைக்காரன் விஜய் வந்து குளியல் அறையிலும் கழிப்பறையும் தவிர எல்லாத்தையும் காட்டுது பத்திரிக்கை, உனக்கு சொல்லு காட்டு. அதனால திமுகவை குறிவைத்து ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று இப்படிப்பட்ட நடிகர்களை இறக்கிறதுக்கு ஆடிட்டர் குருமூர்த்தியுடைய ஆலோசனைகளை விஜய் செயல்படுற அறிக்கை கொடுக்குற பேசுற, இது எங்களுக்கு தெரியாதா? அதனால நீ வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய ஒரு பகுதி தான். இஸ்லாமியர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக, கிறிஸ்தவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக, எழுத்தறிவு இல்லாத பெண்கள், உழைப்பாளி பெண்கள், எஸ்ஆர்ல என்ன சொல்றான், மூணு ரூபா வீட்டுக்கு வருவானா, வீட்டுல ஆள் இல்லாட்டினா அவன் ஃபார்ம் கொடுக்க மாட்டேன் போயிடுவேன்றான்.
ம்.
எப்போ வருவான்னு காத்துக்கிட்டு இருக்க முடியுமா? அதனால என்ன நோக்கம்? நம்ம எஸ்ஏஆரை கண்டு பயப்படலை.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடத்துனாங்க, மூணு ஆண்டுகள் அவகாசம், ரெண்டாயிரத்தி அஞ்சுல முடிச்சாங்க. இப்ப சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது மூன்று மாசத்துல. அதனால டிசம்பர் நாலுக்குள்ள எப்படி முடிக்க முடியும்? இன்னைக்கு தேதி பத்தொன்பது இருபது ஆச்சு. நீங்க பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் கோடி வாக்காளர் இருக்கிறோம். எனக்கு கிடைச்ச தகவல் மூணு கோடி பேருக்கு தான் ஃபார்மே போயிருக்கு. அதில் நேற்றுலேருந்து வரும், அது தவறான செய்தி.
ஆனா தொண்ணூத்தி மூணு சதவீதம் நிறைவடைந்ததா சொல்றேன்.
நேற்றுலேருந்து வருவாய்த்துறை ஊழியர்கள் இந்த வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம்.
ம். ம்.
ஆனால் அவங்க பாவம், டீச்சராக இருக்கணும், ஆயாவாக இருக்கணும், வருவாய்த்துறையில் வேலை பார்க்கணும் அஞ்சு மணி வரைக்கும். அஞ்சு மணிக்கு மேலே இந்த பார்ட் டைம் அதை பார்க்கணுமா? எப்படி பார்க்க முடியும்? அப்போ அவங்களுக்கு ஒரு மாதம் லீவு கொடு, விடுமுறை கொடு, கால அவகாசம்.
ம்.
திமுகவோ யாருமே எஸ்ஏஆரை கண்டு பயப்படல.
எஸ்ஏஆர் வரட்டும், நீ எந்த கேள்வியும் கேளு, கால அவகாசம் வேணும், சட்டமன்ற தேர்தல் முடியட்டும், சந்திப்போம், எஃப்ஐஆர் எஸ்ஏஆரை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறான்.
ம். ம்.
ஆனால் இதையே விஜய் சொல்ல மாட்டேன்றாரு, சொல்லவும் மாட்டேன்ற, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரவும் மாட்டேன்ற, ஒரு வீடியோ போடுற, வீடியோ போட்டு தேர்தல் ஆணையத்தை கண்டிக்க மாட்டேன்ற, ஒரு கடிதம் கொடுக்குற என்னைய கூப்பிடுங்கன்னு சொல்லி அதை தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்ப மாட்டேன்ற, தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் உன்னை கூப்பிடுறதுக்கு ரைட்டு கிடையாது.
ம்.
அப்போ நீ என்ன வேலை? அப்போ என்ன இதெல்லாம் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனையான அறகுறை போதையில் இருக்கிறவங்க செய்கிற வேலை. முழு போதை காரியம் கூட செய்ய மாட்டேன், படுத்துருவான்.
ஓகே.
இந்த அறகுறை போதை காரியம் செய்கிற வேலையை விஜய் செஞ்சுக்கிட்டு இவர் ஒரு குழப்பம் பண்ணிக்கிட்டு இருந்தாராக்க மக்கள்கிட்ட தெரியும் யாருன்னு. இன்னைக்கு திமுக கழகத்தினுடைய தொண்டர்கள் பம்பரமாக சுழன்று பணியாற்றுறான். பக்தவச்சலம் சொல்லுவார், ஒரு டீ சிங்கிள் டீ வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு திமுக காரிய வேலை பார்ப்பான் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் பக்தவச்சலம் சொல்லுவார்.
ம்.
அது மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. வீடு வீடா போறாங்க. அவங்க வந்து முதலமைச்சர் சொன்ன மாதிரி வாக்கு அளித்தவர்களுக்கு மட்டும் நான் முதல்வர் அல்ல, எனக்கு வாக்கு அளிக்காதவர்களுக்கு நான் முதல்வர்னு சொன்ன மாதிரி திமுக கூட்டணி கட்சி தொண்டர்கள் தலைவர்கள் அனைவரும் வீடு வீடாக பிஎல்ஓக்கள் அழைச்சி போறாங்க.
ம்.
அவன் அண்ணா திமுக பிஜேபின்னு சொல்லலை, வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அது மாதிரி தவெக அனுப்பு சும்மா தற்குறித்தனமா பேட்டி கொடுக்கறது, வீடியோ போடுறது வந்து ஏற்றுக்கிற முடியாது.
நீங்க சொல்லியிருந்தீங்க திமுகவுக்கு எஸ்ஐஆரை பார்த்து பயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அவங்க வந்து அதை எப்படி திருச்சி சொல்றாங்க அப்படின்னா, திமுகவுக்கு எஸ்ஐஆரை பார்த்து பயம் இல்லை, ஆனா தவெகவை பார்த்து பயம் இருக்கு, அதனாலதான் திமுக தான் இந்த எஸ்ஐஆரையே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கதா வந்து தவெக சொல்றாங்களே.
அதாவது பேச்சுக்கு எது வேணாலும் பேசலாம்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து இந்த அணு பார்த்துருக்கீங்களா? கண்ணுக்கே தெரியாததான் அணு.
ம்.
திமுக கண்ணுக்கே தெரியாததான் அந்த தாவே காலம். திமுக உயர வேற. திராவிட முன்னேற்ற கழகம் உலகத்துடைய தலைவர், நூத்தி இருபது நாடுகளின் தலைவர், அனிசிரா நாடுகளின் தலைவர் ஜவஹர்லால் நேருவை சந்தித்த இயக்கம் திமுக. தமிழர்களை பார்த்து நான்சென்ஸ் சொன்னதுக்காக தமிழ்நாட்டில் கருப்பு கொடி காமிச்ச இயக்கம், அவரை மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். திமுக உயரம் என்ன, ஜவஹர்லால் நேரு உயரம் என்ன? திமுகவுக்கு எதிரி ஜவஹர்லால் நேருன்னு சொன்னா பெருமை. மூதறிஞர் ராஜாஜி, இந்தியாவில் ஒரு இந்தியர் கடைசியா கவர்னரும் ஜெனரலா முதலாவதும் கடைசியா இருந்தது ராஜாஜி தான். அப்பேற்பட்ட மூதறிஞர் ராஜாஜின்னு வாங்க. அந்த மூதறிஞர் ராஜாஜிய பூணுல பிடிச்சிக்கிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வச்சது பேரறிஞர் அண்ணா, திராவிட முன்னேற்ற கழகம். ராஜாஜி திமுகவுக்கு எதிரினா எங்களுக்கு ஒத்துக்கறலாம். இந்திரா காந்தி அம்மையார் இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்ற மிகப்பெரிய நெருக்கடி நிலையை கொண்டு வந்த மோதிலால் நேருவின் பேத்தி ஜவஹர்லால் நேருடைய மகள் அவங்க திமுகவுக்கு எதிரினா சரி, இவங்கெல்லாம் சந்தித்த இயக்கம், அவங்க கொண்டு வந்த கொடுமையான சட்டங்களை எதிர்த்த இயக்கம்.
ம்.
தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டத்தை, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி சுதந்திர இந்தியாவில் முதல் முதலாக இராணுவத்தை தமிழகத்துக்கு வர வைத்த இயக்கம் திமுக. ஜவஹர்லால் நேரு நாடாளுமன்றத்தில் இந்தி பேசாத பிற மாநில மக்கள் விரும்புகின்ற வரை நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம் என்று நேருவே நாடாளுமன்றத்தில் சொல்ல வச்ச இயக்கம் திமுக. தவெக ஒரு தற்குறிப்பே, இது போய் திமுக வந்து எதுக்குது, திமுக பயப்படுன்னு சொன்னா ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இது வேடிக்கையா இருக்கு, எங்க மாதிரி ஆளுக்கு சிரிப்பாகவும் இருக்கு, நகைச்சுவை இது.
ஓகே.
அதனால திமுகவுடைய கண்ணுக்கு இவங்கெல்லாம் ஒரு ஆளே இல்லை, என்னுடைய கணக்கு.
இல்ல சார், ஜெயலலிதா அம்மாவையே வந்துட்டு ஒரு இளைஞரை வச்சு தோற்கடித்தது வந்து திமுக. சோ அதே மாதிரிதான் வந்து விஜயுமே வந்துட்டு ஒரு சின்னவரா இருந்தாலும் சரி, அரசியல் நாகரிகம் இல்லாதவரா இருந்தாலும் சரி, அவர் வந்து ஸ்டாலினை தோற்கடிக்க போறதா சொல்றாங்களே சார்.
சுகவனம் வந்து திமுக இளைஞரணி அமைப்பாளர்.
ம்.
நான் இளைஞரணி அமைப்பாளர் இருக்கும்போது அவரும் அங்கே தருமபுரியில் இளைஞரணி அமைப்பாளர் இருந்தார். அவர் வந்து பம்பரமாக சுருண்டு பணியாற்றிய இளைஞர், மக்கள் பணியாற்றியவர், மக்கள் சேவையாற்றியவர்.
ம்.
அதனால அவருக்கு வந்து அவர் இவங்க என்ன விஜய் கட்சிக்காரன் யாரு? சுகவனம் வந்து அண்ணாவை பத்தி பேசுவார், பெரியாரை பத்தி பேசுவார், சமூக நீதியை பேசுவார், மக்களுக்கு சேவையாற்றினார். அவருக்கு தொகுதி பூரா தெரியும், அந்த தொகுதியில பூரா. ஆனா விஜய் கட்சியினருக்கு என்ன தெரியும்? விஜய் படம் வர்ற அன்னைக்கு நூறுரூவா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கள்ளத்தனமா விற்க தெரியும். இதைத்தானே கற்றுக் கொடுத்துருக்க. ஓ விஜய் கட்சி உனக்கே சமூக நீதினா என்னன்னு தெரியல, என்ன எழுதி படிச்சுக்கிட்டு இருக்க? அதனால விஜய் கட்சிக்காரன் சுகவனத்தோட விஜய்க்கே சுகவனத்துக்கு தகுதியான அல்ல. அதனால இங்க இந்த ஒப்பீடு சரியா வராது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு இமயம், கொள்கை இமயம், லட்சியத்தின் இமயம்.
ம்.
அதனால விஜய் என்பது ஒரு தற்கூரித்தனமான கூட்டம். உன்னை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் செய்யறான், உன் படத்துக்கு கள்ள டிக்கெட்டு எப்படி வாங்கணும் எப்படி விற்கணும்னு தெரிஞ்சிருக்க. அதை தவிர உன் கட்சிக்காரனுக்கு நீ என்ன சொல்லி கொடுத்துருக்க? பூத்து ஏஜென்ட் போட்டு உட்கார தெரியுமா உனக்கு? பாக ஏஜென்ட் தெரியுமா உனக்கு? கவுண்டிங்கில் உட்கார முடியுமா அவனுக்கு? கவுண்டினா என்னன்னு தெரியுமா அவனுக்கு? அவனுக்கு தெரிஞ்சது கவுண்டர்ல டிக்கெட் எடுத்து மொதல் ஷோ காட்சி, ரசிகர் ஷோ காட்சியை டிக்கெட் எடுத்து நூறுரூவா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கள்ளத்தனமாக விற்று சம்பாதிக்க கற்றுக் கொடுத்துருக்க. இவன் எப்படி நீங்கள் வந்து இங்கே ஒப்பிட முடியும்?
ம்.
இந்த ஒப்பீடை ஒத்துக்கொள்ள முடியாது, பொருத்தமில்லாத ஒப்பீடு.
ஆஹ் இல்ல சார், இப்போ வந்து திமுகவுக்கு எதிரா இருக்கிறது வந்து அதிமுக தான். இப்ப நமக்கு வந்து தமிழ்நாட்டுல நம்ம பார்த்தாலே திமுக அதிமுக அதுதான் மாறி மாறி வந்துட்டு இருக்கும். இந்த சமயத்துல வந்து அதிமுக ரொம்பவே பலவீனமாகி இருக்கு. அஹ் அங்க இருந்து நிறைய பேர் பிரிஞ்சு போயிருக்காங்க, அவங்களே வந்துட்டு பலவீனமா காட்டிக்கிறாங்க. அந்த சமயத்துல இவர் வந்து அந்த ரெண்டாவது இடத்தை, அந்த எதிர்க்கட்சி அந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல சார்?
இவர் ரசிகர்கள் போடுவாங்க, மக்கள் போட மாட்டாங்க.
ம்.
அதிமுகவை திமுகவான்ற இருதுருவ அரசியல் தமிழ்நாட்டில் நிற்கும்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை வெல்லும். இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் அதிமுக ரெண்டாவது இடத்துக்கு வரும். அது எத்தனை பிளவா இருந்தாலும்.
அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த இடத்துக்கு விஜயோ யாருமே வர முடியாது.
ம் ம்
ஏன்னா அதிமுகவுடைய இருப்பு வாக்காளர்கள் இன்னும் இருக்காங்க. ரெட்டலையை விட்டா மாற்றி போடவே மாட்டான், அப்படி ஆள் இருக்கான். ஆனால் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி விட்டார், பலவீனப்படுத்தி விட்டார். எத்தனை கூறுகளாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் திமுக அடுத்து அதிமுக தான் இருக்குமே தவிர பிஜேபியோ தாவேக்காவோ இங்கே வர வாய்ப்பே இல்லை. தவெக ஆறு முதல் எட்டு சதவீதம் ஓட்டு வாங்க ரசிகர் ஓட்டை தவிர பொதுமக்கள் ஓட்டு கிடையாது.
ம் ம்
ஆனால் அதிமுக என்கின்றது ஒரு அரசியல் கட்சி, தமிழ்நாட்டில் மா மாறி மாறி ஆண்ட கட்சி. அது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆண்ட ஆண்ட கட்சி. இப்போ அவங்களுக்கு எழுபத்தஞ்சு எம்எல்ஏக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கும் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ம்
ஆனால் விஜயுடைய வருகையை அரசியலாக பார்க்கல, அவரை நடிகராக பார்க்குறான், கவர்ச்சி நடிகராக பார்க்குறானே தவிர பார்க்கறதுக்கு கூட்டம் சேரும். ஆட்டுக்கார அலமேல்ன்ற படத்தில் நடித்த ஆடை கூட பார்க்க மக்கள் போயிடுவாங்க, ஏ படத்தில் நடித்த ஆடுறாண்டு அப்படி மக்கள் தான். ஆனால் ஓட்டை கரெக்டாக போட்டுருவான். ஆனால் தமிழ்நாட்டில் இருதுருவ அரசியல் தான் நிற்கும்.
ம்
திமுக அதிமுக. இந்த முறை அதிமுக பலகீனப்படுத்தப்பட்டிருக்கு. இருந்தாலும் ரெண்டாவது இடத்துக்கு அதிமுக தான் வரும். விஜய் வந்து நாலாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும் போயிடுவார்.
ஆனா டிடிவி தினகரன் அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் இடையே தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
அது அவருடைய விருப்பம், அவருடைய விருப்பம்.
ஓகே.
அவருக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய பிரச்சனையில சொல்றாரு, அவருடைய விருப்பம். ஆனா அந்த அளவுக்கு அரசியல் கணிப்புல பார்க்கும்போது நாங்கள் அரசியல் களத்திலிருந்து பேசுறேன், தவெகவை அரசியல் கட்சியாக மக்கள் அங்கீகரிக்கல, வாக்காளர்.
ம்
அதை ஒரு நடிகர் அமைப்பாக ரசிகர் அமைப்பாக பார்க்குறாங்க. அவர் ரசிகர் மன்ற வாக்களிப்பானே தவிர ஒரு அரசியல்வாதியாக நினைத்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வாக்காளர் கூட தாவேகாவுக்கு போட மாட்டான். உதயசூரனுக்கு போடுவேன், ரெட்டலைக்கு போடுவேன். ரெட்டலைக்கு குறைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டால் மூணா நாளாக கிடக்கு, அதனாலதான் ரெட்டலைக்கு குறையுது.
ம்
திமுக வலுவா சித்தாந்த ரீதியாக பாஜக எதிர்க்கிறதுனால தமிழ்நாட்டில் இன்னைக்கு முதன்மை இடத்துல இருக்கு. இதான் உண்மை.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம எஸ்ஐஆர் பத்தி எல்லாமே பேசிட்டு இருந்தோம். இந்த எஸ்ஐஆர் வந்து எடுத்துட்டு வந்து முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சதுமே தவெக அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அவரா சொல்லிக்கலாம், எங்க மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தணும்ல.
ம் ம் அந்த வீடியோ பார்த்து மூணு கோடி பேர் பார்த்திருக்காங்க, இது வரைக்கும் விழிப்புணர்வு ஏற்படல அப்படிங்கிறாங்க.
அது அவங்க என்னமோ ரூம் வார் ரூம் வச்சுக்கிட்டு அவங்களா பார்த்தது மாதிரி கணக்கு காட்டுவாங்க.
ம் ம்
மக்கள் மத்தியில் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவா நிக்குது. ஆரூர் இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்துவர்கள், பழ பழங்குடி மக்கள், அனைத்து பொதுமக்கள், வாக்காளர் மத்தியில இன்னைக்கு வலுவாக நம்மளை அரணாக காக்கக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கம் தான் நிக்குது. இவங்களா வார் ரூம் வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு கட்சி இருக்காங்க, பிஜேபி, இந்த நாம் தமிழர், இவங்களா ஒரு நாள் வார் ரூம் வச்சுட்டு இவங்களா கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இவங்களா பேசிக்கிறவாங்களே தவிர பொதுமக்கள், இப்போ நான் பேசுறேன், நான் வார் ரூமுக்கு ரூம்லாம் கிடையாது, உங்க இதில் பேசுறேன், எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அதான்.
ம் ம்
நம்ம வந்து இதை பரப்புற வேலையும் பார்க்கறது இல்லை, வார் ரூம்பு வச்சுக்கிறது இல்லை. யதார்த்தமாக பார்க்குற யதார்த்த கமெண்ட்ஸ் நல்லதாக இருந்தால் வரவேற்போம். அதுக்குள்ளேயும் புகுந்து போடுவாங்க. சில சகுனிகள் இருக்காங்க, புகுந்து நம்மக்குள்ளேயும் போடுவாங்க. அதை பற்றி கண்டுக்கிறதும் இல்லை. ஆனால் அவங்க அப்படி இல்லை. மூணு கோடி பேர் அவங்களா போட்டுக்குருவாங்க.
ஓகே,
அவங்களா வார் ரூம் வச்சு போட்டுக்கிட்டு அவங்க ரசிகர்களுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு அது ஒரு வேளை பார்க்குறாங்க. இத்தனை பேர் பார்த்து ஃபேக் ஐடி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர இதெல்லாம் மக்களுக்கு தெரியும்.
நன்றி சார்.
நன்றி
நேர்முகம் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பல்வேறு தகவல்களை பகிர்ந்திருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.